வணக்கம். இங்க பாருங்க, இந்த ஆடு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பார்க்க காது எவ்வளவு நீளம் இருக்கு பாருங்க. வாழை பாருங்க, வால் எங்க பாரு இருக்கு பாருங்க. கீழே அடி இந்த கால் வரைக்கும் டச் ஆகுது, அந்த அளவு இருக்கு பாருங்க வால். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நல்ல பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் வந்து இப்படி ஆடை நம்ம பார்க்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை எல்லா ஆடும் நம்ம ஏரியாவில் உள்ள செம்மறி ஆடு எல்லாம் நம்ம கிட்ட போனாலே ஓடும். இந்த ஆடு எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கு பாருங்க.
செம்மறி ஆடு இல்லப்பா, கம்பளி ஆடு.
இல்லை, செம்மறியிலேருந்து கம்பளி ஆடு, கம்பளி ஆடுன்னு சொல்லுவாங்களா. நம்ம வந்து நம்ம ஏரியால செம்மறி ஆடும்போம், இங்க பாத்தீங்கன்னா கம்பளி ஆடுன்னு சொல்றாங்க. இவ்வளவு பாசமா இருக்கு பாருங்க நம்ம கிட்ட.
ஏய், செம்மறி ஆடு கிடையாது, கம்பளி ஆடு.
அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்? மத்திய பிரதேசல இருக்கோம். இந்த ஆடை நம்ம பார்க்க நம்ம எதிர்பார்க்கல. இந்த ஆடு எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பாருங்க. வால் நீளமா மாட்டுக்கு இருந்த மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு ஆடு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு ஆடு, பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு. இதை பார்க்கணும், மத்திய பிரதேசம் வந்தோன்னே இதை கண்டிப்பா நம்ம பார்க்கணும்னு நினைச்சோம். அதே மாதிரி நம்ம பார்த்துட்டு வந்த ஆடை பாருங்க. ஆடை காட்டு தம்பி, எப்படி இருக்கு ஆடை காட்டு. ஆடை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. வால் நீளமா இருக்கு பாருங்க. வால் நீளமா மாட்டுக்கு வால் இருந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதை பார்க்கும் போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாருங்க. எப்படி ஜம்முன்னு இருக்கு, இந்த வால் நீளமா இருக்கு. இதெல்லாம் மத்திய பிரதேசத்துல பூர்வீக ஆடு. இதோட நேம் எனக்கு கரெக்டா தெரியல. ஆடு ஜம்முன்னு எவ்வளவு முடி இருக்கு பாருங்க. இதான் முடி. எல்லா ஆட்டுக்கும் முடி பறிச்சிட்டாங்க. அதனால அந்த ஆடு அவ்வளோ தெரில, தோரணம் தெரில. முடி பறிக்காம அந்த ஆடை எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சூப்பர், பார்க்க அருமையா இருக்கு பாருங்க. பார்க்க எவ்வளோ தோரணையா இருக்கு பாருங்க, ஜம்முன்னு. மிக்க மகிழ்ச்சி.
நீங்க பாத்துட்டு இருக்க ஆடுகள் பாத்தீங்கன்னா கம்பளி ஆடு, சரிங்களா? நீங்க இப்போ பாக்குற ஆடு பாத்தீங்கன்னா அந்த ஆடு முடி பறிச்சிருக்காங்க, சரிங்களா? நம்ம எல்லாம் முடி பறிச்சோன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆட்டுக்கு மேல, சரிங்களா, முதுகுல மட்டும் எதனால இவ்வளவு முடி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது அழகுக்காக வச்சிருக்கான்னு சொல்றாங்க. ஒரு சிலவங்க வந்து டிஸ்ட்ரிக்டாக வச்சிருக்கான்னு சொல்றாங்க. நம்ம ஏரியால முடி பறிச்சாங்கன்னா இப்படி பறிக்க மாட்டாங்க, சரிங்களா? அங்க உள்ள கம்பளி ஆடு உடம்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதிகமான முடி இருக்கு. எதனால இவ்வளவு முடி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரியால ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா குளிர் டைம்ல தாங்க முடியாத அளவுக்கு குளிர் இருக்கும். அதன் காரணமா தான் அந்த ஏரியால கம்பளி ஆடுகள் மட்டும்தான் வளர முடியும். நம்ம ஏரியா ஆடுகள் அங்க வளராது. அதே மாதிரி கம்பளி ஆடுகள் இங்க நம்ம ஏரியால வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டேன், கண்டிப்பா எனக்கு தெரியல. ஏமா ஆனா அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளாடுகள், சரிங்களா? வெள்ளாடு அந்த ஏரியால பாத்தீங்கன்னா போயர், சரிங்களா, ஜமுனாபாரி, இந்த மாதிரி அதிகமான ஆடுகள் இருக்கு. ஆனா அந்த ஆடுகள் நம்ம ஏரியால செட் ஆகுது. பட் ஆனா வந்து கம்பளி ஆடு இங்க செட் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி அங்குள்ள தடுப்பூசி இந்த மாதிரி எல்லாமே நான் கேட்டேன், என்னென்னலாம் பயன்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஹிந்தி தெரியாது. பட் ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் கேட்டேன். இது எப்படி நீங்க வளர்க்குறீங்க, என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் சளி மருந்துலாம் காட்டினாங்க. இந்த சளி மருந்தெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏரியால கொடுக்குற மாதிரி தான் அங்கேயே ஒரு சில மருந்துகள் கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குட்டிகள் வந்து குயிக்கா வளருது, சரிங்களா? அந்த ஆட்டுல வந்து பால் ரொம்பவே அதிகமா இருக்கு, பால் சத்தான ஆடுகளா இருக்கு. குயிக்கா கிட்டத்தட்ட 3 மாசத்துல ஒரு குட்டி என்ன ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறத நான் கேட்டேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8 ரூபால இருந்து 9 ரூபா வரைக்கும் சந்தை விலைப்படியே போகும் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஆட்டுக்கு வால் எதுக்கு நீளமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இன ஆட்டுக்கு வந்து வால் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொன்னாங்க. இங்க ஆடு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஏரியால ஒரு சிலவங்க வச்சிருப்பாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வச்சுட்டு காலமே ஆடை கொண்டு போவாங்க. பட் ஆனா ரெண்டாவது ஈவினிங் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அந்த ஏரியால அப்படி கிடையாது. இப்போ ஆடு வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டு கூட அவங்க டிராவல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்ப நம்ம ஏரியால கிடமாடு எப்படி இருக்கு, கிடமாடு எப்படின்னா வேற வேற ஊருக்கு கொண்டு போறாங்களா, அதே மாதிரி இந்த செம்மறி ஆடு பாத்தீங்கன்னா வேற வேற ஊருக்கு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீடு இந்த மாதிரிலாம் இல்ல, ஒரு சின்ன செட்டு மாதிரி இருக்கு, அதுலதான் எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு இவ்வளவு ஆடு வந்து ஒரு ஆளோட ஆடு கிடையாது, இது நிறைய ஒரு 4-5 குடும்பத்துல உள்ளவங்க ஆடு, சரிங்களா? அந்த சின்ன சின்ன பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடு பத்த வைக்க இந்த மாதிரி செய்யறாங்க எல்லாருமே. ஆனா எல்லாருமே ஒரு குடும்பமா இருக்கிறாங்கன்னா எல்லாருமே ஆடை பார்க்க வைக்க எல்லாமே செய்யறாங்க. இந்த ஆடுகள் பாத்தீங்கன்னா வெயிட் அவ்வளவு வெயிட் இருக்குங்க. நம்ம வந்து நம்ம ஏரியா ஆடு மாதிரி வெயிட் கம்மியா இல்ல. அந்த ஆடை நான் தூக்கி பார்த்தேன், அவ்வளவு வெயிட் இருக்கு. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஆடுகள் முடி பறிச்சனாலதான் அந்த ஆடுகள் பார்க்க அந்த அளவு தோரணை தெரியல. முடி பறிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆடை பார்க்க அவ்வளவு ஒரு தோரணையா இருந்துச்சு, சரிங்களா? நீங்க மத்திய பிரதேசத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இந்த மாதிரி ஆடுகள் நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த ஆடை நீங்க தூக்கி பாத்திருக்கீங்களா? நம்ம ஏரியால உள்ள ஆடுகளுக்கும் அங்குள்ள ஆடுகளுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தயவு செய்து சொல்லுங்க, சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்ம மத்திய பிரதேசத்துக்கு போனோம். பட் ஆனா ஆடை நம்ம வீடியோ எடுக்க முடியுமா அப்படிங்கிறத நினைச்சோம். பட் ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் அவங்க உரிமையாளர். இந்த பாருங்க, நம்ம மஞ்சள் சட்டை போட்டிருக்காங்களா, இவங்க தான் அந்த ஆடு ஃபுல்லா இந்த ஆட்டுக்கு வந்து உரிமையாளர். இந்த ஆட்டுக்கு மட்டும், அந்த சைட்லாம் தெரியாத ஆடுக்கு வந்து இவங்க உரிமையாளர் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க அடையாளம் வந்து ஒரு சில அடையாளம் போட்டிருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில ஆடுகளுக்கு காது லைட்டா கொஞ்சம் லைட்டா இது பண்ணி விட்டுருக்காங்க. அதுல டிஃப்ரெண்ட் நிறையவே தெரியுது. இப்ப கடை மாடுலாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா காது அறுத்து விடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது தழும்பு வச்சு கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரிதான் அவங்களும் ஆட்டுக்கு வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வச்சு அதை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி நோய் தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். நோய் தாக்கங்கள் வந்து அங்க ரொம்பவே கம்மியா தான் இருக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. ஏன்னா எங்களுடைய ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான முறைகள் மட்டும்தான் அந்த ஆடுகள் மேயுது. மித்தபடி நாங்க வந்து செயற்கை எதுவுமே அந்த அளவு நாங்க வந்து கொடுக்க மாட்டோம், வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த ஆடுகள் என்னென்ன மேயுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உளுந்தந்தூசி, மக்காச்சோளம், சரிங்களா? இந்த இயற்கையான முறையில இந்த காட்டுல உள்ள தீவனங்கள் மட்டும்தான் சாப்பிடுது. மித்தபடி வேற எந்த இரையுமே இந்த ஆடுகள் சாப்பிடுறது கிடையாது. நம்ம ஏரியா மாதிரி என்னன்னா கஞ்சி வைக்கிறது, மாட்டுக்கு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாமோ வைக்கிறாங்க. அவங்க அப்படி கிடையவே கிடையாது. இயற்கையான முறைகளை மட்டும்தான் கொண்டு போறாங்க. அதனாலதான் அந்த ஆடுகளை வந்து இயற்கையான முறையில இருக்கிறனால தான் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆடு பார்க்க வைக்க எல்லாமே ஈஸி தான் சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஏரியால மாடு ஆடுகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செம்மறி ஆடை பார்த்தீங்கன்னா ஓடும். அந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நின்று அந்த இடத்துல அவ்வாறுல நின்று மேய்ஞ்சிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம ஏரியாவில் உள்ள ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுத்து விட்டோன்னே அவ்வாட்டில் ஓடிட்டே இருக்கும். ரொம்ப கலையும் எல்லா ஆடும் ரொம்ப சாதுவாக தான் இருக்கு. சரிங்களா? நம்ம பக்கத்துல போய் பிடிக்க வைக்க எதுவுமே கலையில வைக்கல. இந்த இப்போ முன்ன பாத்தீங்கன்னா இந்த அண்ணன் தான் அந்த ஏரியாவில் உள்ளவங்க. அவங்க தான் நம்மள அந்த ஆட்டு கடைக்கு அவங்க கூட்டு போனாங்க. சரிங்களா? ஆட்டு கடைக்கு கூட்டு போய் ஒவ்வொருத்தரையும் நம்ம அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இந்த அண்ணன் தான் என்ன கூட்டு போன. இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்காங்க பக்கத்துல நிற்க இந்த அண்ணன் பக்கத்துல இந்த அண்ணன் பேரு சாமண்ணா, எங்க பக்கத்து தான் அந்த அண்ணனுக்கு. அந்த அண்ணன் தான் எங்களை கூட்டு போனாங்க. கூட்டு போய் எல்லாரையுமே அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஏன்னா நம்ம டைரக்டா தான் போய் அவங்ககிட்ட பேச முடியாது. அவங்க அறிமுகம் இருந்தா மட்டும்தான் பேச முடியும். என்ன பாருங்க, இந்த அண்ணன் தான் நம்மளை கூட்டு போனது. சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.